வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது பிரதருடைய H L hyphen L two three two one D printer. இந்த Printer லேசர் Printer, இங்க் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. பவுடர் யூஸ் பண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட் அவுட் எடுப்போம். அதுவும் இந்த பிரிண்டரில் கலர்ஸ் கிடையாது, பிளாக் மட்டும்தான். இந்த பிரிண்டரை பயன்படுத்தி நம்மால் பிரிண்ட் அவுட் மட்டும்தான் கொடுக்க முடியும், ஸ்கேனோ ஜெராக்ஸோ பண்ண முடியாது. என்ன காரணம் அப்படின்னா இந்த பிரிண்டரில் Scanner இருக்காது. எப்படி பிரிண்ட் அவுட் கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரிண்டரில் யூஎஸ்பி போர்ட் இருக்கும். அந்த யூஎஸ்பி போர்ட்டில் Printer கேபிளோட ஒரு முனையை வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். இன்னொரு முனையை வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய லேப்டாப் கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணிவிட்டு நம்முடைய டாக்குமெண்ட்டை லேப்டாப்பில் இருந்தோ கம்ப்யூட்டரில் இருந்தோ இந்த பிரிண்டருக்கு சென்ட் பண்ணி பிரிண்ட் அவுட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்க முடியும். அடுத்தது இந்த Printer சப்போர்ட் பண்ணக்கூடிய சீட்ஸ் என்னென்ன அப்படின்னா ஏ ஃபோர் லீகல் இந்த ரெண்டு சீட்டுமே சப்போர்ட் பண்ணும். ஏ த்ரீ சீட் சப்போர்ட் பண்ணாது. அதுபோலவே நம்ம கொடுக்கக்கூடிய டாக்குமெண்ட்டை ஃப்ரண்ட் அண்ட் பேக் எடுக்கணும் அப்படின்னாலும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் கொடுத்துக்கலாம். ஆக்டோவாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு அதுவாகவே திருப்பி வந்துடும். ஒரு சைடு பிரிண்ட் ஆனதுக்கப்புறம் நம்மளாக திருப்பி வைக்கணுமா அப்படின்னா நம்மளாக திருப்பி வைக்க வேண்டாம். இந்த Printer வந்து பார்த்தீங்கன்னா Duplex Printer, அதனால் ரெண்டு சைடு பிரிண்ட் ஆகி வெளியில் வந்துடும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பிரிண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், கலர்ஸ் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இந்த printer laser printer, toner powder வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி இந்த Printer வந்து பார்த்தீங்கன்னா இது இங்க் வந்து கிடையாது, பவுடர் யூஸ் பண்ணி தான் இந்த Printer வந்து பார்த்திங்கன்னா செயல்படும். அடுத்ததாக இந்த பிரிண்டரோட ஸ்பீட் அப்படின்னு வந்து பார்க்குறப்ப ஒரு நிமிஷத்துக்கு முப்பது பேஜஸ் வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட் ஆகும். ரொம்ப ஸ்பீடாகவே இருக்கும். கம்மியான பட்ஜெட்டில் duplex printer, laser type printer வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த Printer வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் அருமையாக இருக்கும். பட்ஜெட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். இந்த பிரிண்டரோட சிறப்பு அம்சங்கள், ஆக்டோ டியூப்ளெக்ஸ் பிரிண்ட் அவுட் எடுக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த Printer வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான Printer. அடுத்ததாக ஒன் டைம் ரீஃபில் பண்ணோம் அப்படிங்கிறப்ப டோனரை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பிரிண்டரை கம்பேர் பண்ணுறப்ப நமக்கு அவுட்புட் வந்து அதிகமாக கொடுக்கும். ரெண்டாயிரத்தி அறநூறு பேஜஸ் வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட் கொடுக்கும். மற்ற லேசர் Printer எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரம் பேஜஸ் தான் கொடுக்கும். இந்த Printer வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் பவுடர் ரீஃபில் பண்ணுறப்ப நமக்கு ரெண்டாயிரத்தி அறநூறு பேஜஸ் அவுட்புட் கொடுக்குது.
அடுத்ததாக இதனுடைய இன்புட் ட்ரே, அதாவது பேப்பர் வைக்கக்கூடிய இடத்துல நம்ம ஒன் டைம் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது பேப்பரை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வச்சுக்க முடியும். அடுத்ததாக நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி இதனுடைய பிரிண்ட் அவுட் ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு முப்பது பேஜஸ் பிரிண்ட் பண்ணும். அடுத்ததாக ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேஜஸ் நான் பிரிண்ட் அவுட் எடுப்பேன், பன்னெண்டாயிரம் பேஜஸ் பிரிண்ட் அவுட் எடுப்பேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த Printer வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த பிரிண்டரை யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா சின்ன சின்ன ஆஃபீஸ் யூஸுக்கு கரெக்டாக இருக்கும், பில்லிங் யூஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா என்ன கேட்டால் ஒரு பெரிய ஜெராக்ஸ் ஷாப்பில் ஒரு சின்ன உதவிக்காக அதிகமான ஜெராக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டணும், இன்னொரு Printer இருந்தால் சரியாக இருக்கும், ஒரு Duplex Printer இருந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த Printer வந்து பார்த்திங்கன்னா ஒரு உதவிக்காக சப்போர்ட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திக்கலாம். ஆனால் எல்லா பிரிண்ட் அவுட்டையுமே இந்த பிரிண்டரில் போடாமல் நான் வந்து ஒரு நாளைக்கே ஒரு பத்தாயிரம் பேஜஸ் எடுக்க வேண்டியது இருக்குது, இந்த Printer இருந்ததுன்னா இதில் ஒரு ரெண்டாயிரம் பேஜ் போட்டுக்குவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த Printer ஓகே. ஜெராக்ஸ் ஷாப்புக்கு செட் ஆகாது, பட் ஆனால் பக்கத்தில் ஒரு ஓரமாக உதவிக்காக இந்த பிரிண்டரை பயன்படுத்தி கொள்ளலாம்.